வணக்கம். நம்ம கிளாசிக்கல் மியூசிக்கில் ஒவ்வொரு உணர்வுகளை சொல்வதற்கும் ஒவ்வொரு ராகம் உண்டு. இப்போ மழை வரணும்னா அமிர்தவர்ஷினி ராகம் பாடினா மழை வரும், பூனாகவராளி ராகம் பாடினா பாம்பு வரும். இதுமாரி பூவாளம் இப்போ பாடுறது, முகாரி சோகமாக இருக்கும்போது பாடுறது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணர்வுக்கும் ஒவ்வொரு ராகம் எல்லாத்துக்கும் இருக்குது. அதை நம்ம முன்னோர்கள்லேருந்து எல்லாம் எழுதி வச்சுருக்காங்க, படைச்சிருக்காங்க. ஆனால் ஒரு பாட்டிலேயே, அதாவது ஒரு மெட்டிலேயே பலவிதமான பாடல்களும் வந்து உருவாயிருக்கு பல்வேறு மொழிகளில். நம்ம அதையும் கேட்டிருப்போம், எவ்வளவோ பாடல்களுக்கு உதாரணமாக சொல்லலாம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு மெட்டு மிகப்பெரிய அளவில் புகழ்பெற்ற ஒரு மெட்டு. அதாவது ஒரு மெட்டை இத்தனை வடிவங்களில் இத்தனை உணர்வுகளில் கூட நம்ம பாட்டாக கேட்க முடியுமா ஒரே மெட்டை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே வியக்க வைக்கக்கூடிய ஒரு பாட்டு. இதுதான் வந்து மியூசிக்கினுடைய ஒரு மேஜிக்கா, இசையினுடைய ஒரு மாயாஜாலமா அப்படின்னு நம்ம எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு மெட்டு, ஒரு பாட்டு. இதுல முதல்ல இந்த மெட்டில் நம்ம பார்க்க போற பாட்டு என்னன்னா, தாமிரபரணி திரைப்படம், இயக்குனர் ஹரி அவர்களுடைய இயக்கத்துல விஷால், பானு மற்றும் பலர் நடித்த திரைப்படம். இதுல yuvanshankarraja அவர்கள் ஒரு பாட்டு கொடுத்திருப்பார். நல்ல துள்ளலான ஒரு ஃபோக் சாங் அந்த டைப்ல இருக்கும். இந்த பாட்டுடைய மெட்டு என்னங்கிறத நம்ம முதல்ல சொல்லிடுவோம், கேட்டுக்குங்க. தனநான தனநானே தானநானா தான தனநான தனநான தனநன தானனன தானனனா தன தான தான தானன தன நானே நானே தானனானா. இதுதான் அந்த மெட்டு. இந்த மெட்டுக்கு நா முத்துக்குமார் அவர்களுடைய வரிகள் எப்படி இருக்கும்? இந்த கதாநாயகனுக்கும் கதாநாயகிக்குமான காதலை சொல்லணும். பொதுவாக தமிழ் படங்களை நம்ம பார்த்தது எல்லாமே எப்படி இருக்கும்? கதாநாயகி சிவப்பா இருப்பாங்க, ஹீரோ வந்து கருப்பா இருப்பார். இவங்களுக்கான பாடல்கள் நம்ம நிறையா கேட்டிருப்போம். அது மாதிரியான ஒரு பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல நா முத்துக்குமார் அவர்கள் இந்த மெட்டில் பல்லவியில என்ன கொடுத்துருப்பார் அப்படின்னா,
கருப்பான கையாலே என்ன புடிச்சா.
கருப்பான கையாலே என்ன புடிச்சா காதல் என் காதல் பூ பூக்குதம்மா, மனசுக்குள்ள பேய் புடிச்சு ஆட்டுதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் பலிக்குதம்மா, அவ மீச முடிய செஞ்சுக்குவே மோதிரமா, ஹோய் அவன் மீச முடிய செஞ்சுக்குவே மோதிரமா அப்படின்னு சொல்லி கதாநாயகி பாடுவாங்க. உடனே கதாநாயகன் என்ன பாடுவாரு?
சிவப்பாக இருக்காளே கோவப்பழமா.
கலரு இவ கலரு என இழுக்குதம்மா, அருகம்புல்லு ஆட்டை இப்போ மேயுதம்மா, பார்வையாலே ஆயுள் ரேக தேயுதம்மா, இவ காதல் இப்போ ஜோலியத்தான் காட்டுதம்மா.
அப்படின்னு ஹீரோ வந்து பாடியிருப்பார். இந்த பாட்டு இதே மாதிரி ஒரு ஸ்பீடில் தான் போகும். கருப்பான கையாலே என்ன புடிச்சா, இந்த ஒரு குத்துப்பாட்டு ஸ்டைலில் அது போகும். இந்த பல்லவி சரணம் எல்லாமே வந்து இந்த துள்ளலுக்கு ஏற்ற மாதிரி, இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கதாநாயகனும் கதாநாயகிக்குமான அந்த காதலை வந்து நா முத்துக்குமார் அவர்கள் அற்புதமாக சொல்லியிருப்பார். இதுல சரணத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா எழுதியிருப்பார் நா முத்துக்குமார் அவர்கள். எப்படின்னா, வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ஒன்ன பார்த்தனே, அந்த ராகு கால நேரம் எனக்கு நல்ல நேரமே. வெள்ளிக்கிழமை வந்து ராகு காலத்துக்கான டைம் என்னன்னா பத்தரை டு பன்னெண்டு. அந்த பத்தரை டு பன்னெண்டு ராகு காலத்துல கதாநாயகன் கதாநாயகியை மீட் பண்றான். பொதுவாக காதலில் வந்து சில பேர்லாம் சொல்லுவாங்க, இதுதான் நல்ல நேரம், அந்த நல்ல நேரத்தில் போய் தான் நம்ம வந்து நம்முடைய காதலை சொல்லணும், ப்ரப்போஸ் பண்ணணும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. காதலுக்கு நல்ல நேரமாவது கெட்ட நேரமாவது எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ஒன்றை பார்த்தேனே, ராகு கால நேரத்தை தான் நான் உன்னை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த ராகு கால நேரம் எனக்கு நல்ல நேரம். தண்ணியால எனக்கு ஒன்றும் கண்டம் இல்லையே, ஒரு கண்ணியால கண்டம்னு தெரியவில்லையே. ஆத்துக்குள்ள மீன் பிடிக்க நீச்சல் தெரியணும், காதல் கடலுக்குள்ள முத்தெடுக்க பாய்ச்சல் தெரியணும் அப்படின்னு சொல்லி சரணத்தை வந்து சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி ரொம்ப அற்புதமா நா முத்துக்குமார் அவர்களுடைய அந்த வித்தியாசமான சிந்தனை இந்த துள்ளலான மெட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கும். இது ஒரு பாட்டு. இப்போ இந்த மெட்டை கேட்கும் போது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, இது அது இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இன்னொன்று தோணும். மறுபடியும் இந்த மெட்டை நான் பா நம்ம பாடினா பாடி பார்ப்போம் பாருங்களேன். தன நானே தானானே நான நானா நானே நன நானே தன நான நன்னா. பிடிச்சிருப்பீங்க எல்லாரும் டக்குன்னு.
Karpoora naayagiye Kanagavalli.
நம்ம எல்லா ஈஸ்வரி அம்மா அவர்கள் அம்மனுக்காக பாடின ஒரு காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாட்டு இதே மெட்டு. இப்போ இந்த மெட்டை எடுத்து தான் yuvanshankarraja அவர்கள் துள்ளலா மாத்திருக்காரு இந்த பாட்டை. இதுல பாத்தீங்கன்னா சரணம் முதற்கொண்டும் அப்படியே எடுத்திருப்பாரு. இதுல கருப்பான கையால என்ன பிடிச்சா பாட்டுல வந்து yuvanshankarraja அவர்கள் நாதஸ்வரம்லாம் போட்டு பயங்கரமா துள்ளலா கொடுத்திருப்பாரு ஒரு பக்கம். இதுவே கற்பூர நாயகிய பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா வீணை, புல்லாங்குழல் இதெல்லாம் வந்து பிரதானமா வச்சு இந்த பாட்டை வந்து கொடுத்துருப்பாங்க ரொம்ப அற்புதமா. ரெண்டு பாட்டு ஆயிடுச்சா? மூணாவது பாட்டு எப்படி என்னன்னா, இதுக்கும் முன்னோடியா வந்த பாட்டு இந்த கற்பூர நாயகிய பாட்டுக்கும். என்ன பாட்டு? நாகூர் ஹனிபா அவர்கள் பாடின பாட்டு, கூடவே கே ராணி அவர்களும் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இஸ்லாமிய ஒரு சமூகத்திற்கான ஒரு பாட்டு. ஆனால் அதுல இஸ்லாத்தை வந்து சொன்னது மட்டும் இல்லாம அந்த வட்டி வட்டிக்கு விடுறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து எவ்வளவு பெரிய பாவம் அப்படிங்கிறதையும் அந்த பாட்டுல வரிகள்ல சொல்லியிருப்பாங்க. அந்த பாட்டை எழுதினது யார் அப்படின்னா நாகூர் சலீம் அவர்கள், அவர் தான் எழுதியிருப்பாரு. நாகூர் ஹனிபா அவர்களும் கே ராணி அவர்களும் சேர்ந்து பாடியிருப்பாங்க.
Deenore niyayama மாறலாமா?
தீனோரே நியாயமா மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா, உள்ளம் சோரலாமா அப்படின்னு நாகூர் ஹனிபா அவர்களுடைய அந்த காந்த குரல்ல இந்த பாட்டை நம்ம கேட்கலாம். இதுல வட்டிக்கு விடுறதை பத்தி ஒரு இடத்துல நாகூர் சலீம் அவர்கள் எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னா, கே ராணி அவர்கள் பாடு பாடுவாங்க ஃபீமேல் வாய்ஸ். அதை வட்டி தொழிலாலே கிடைக்கின்ற லாபம் ஏழை விழி நீரில் எரிகின்ற தீபம் அப்படின்னு சொல்லி நாகூர் சலீம் அவர்கள் வந்து எழுதியிருப்பாங்க. இது ஒரு விதமா ரசிக்கக்கூடியது. இது நம்ம கேட்டோம்னா ரொம்ப அமைதியா இருக்கும். நம்ம துள்ளலா கேட்டிருப்போம். கற்பூர கற்பான கையால என்ன பிடிச்சா நம்ம எல்லா ஈஸ்வரி அம்மா அவர்கள் அதை வந்து பக்தி பரவசத்தை பாடியிருப்பாங்க அப்படின்னா, நாகூர் ஹனிபா அவர்களுடைய குரல்ல இது இன்னும் ஒரு வேற மாதிரி ஒரு பக்தியிலையும் ஒரு நல்ல ஒரு அறம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் நம்முடைய வாழ்க்கையில அப்படிங்கிறத பேசக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய அந்த ஒரு பெருமைகள் எல்லாத்தையும் சொல்லி அதுபடி நம்ம வாழணும், அதில் தவறி வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வழிகாட்டக்கூடியதா இந்த பாட்டில் இருக்கக்கூடிய பக்தி நெறி அப்படிங்கிறது இருக்கும். இது வந்து மூணாவது. ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னோடியா வந்ததுதான் ஹிந்தியில வந்த பாட்டு.
आधा है चंद्रमा रात आधी।
ஆதாகே சந்திரமா ராது ஆதே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நவ்ரங் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வி சாந்தாராம் அவர்களுடைய இயக்கத்துல வந்த படம். ஹிந்தியில மஹிந்திர கபூர் அவர்களும் ஆஷா போஸ்லே அவர்களும் சேர்ந்து பாடின பாட்டு ஆதாஹி சந்திரமா ராத் ஆதி. இதுதான் இப்ப நம்ம பார்த்த எல்லா பாடல்களும். இந்த மித்த மூணு பாட்டு இருக்கு பத்தியில, நம்ம சொன்ன பத்தியில, இது எல்லாத்துக்கும் முன்னோடி இந்த பாட்டு தான். ஃபர்ஸ்ட் இதுதான் வந்துச்சு. தானானே தானனா தானனானே தானனானே நானனானே தானனானே ஆதாகே சந்திரமா ராது ஆதி. இதான் ஃபர்ஸ்ட். இதுக்கு அடுத்து வந்ததுதான் deenore niyayama மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா. இது ரெண்டாவது. மூணாவதா வந்ததுதான் karpoora naayagiye கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா. இது மூணாவதா வந்தது. நாலாவதா வந்ததுதான் கருப்பான கையாலே என்ன புடிச்சா காதல் என் காதல் பூ பூக்குதம்மா. இசைக்கு மொழி கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றது எவ்வளவு பெரிய உண்மை அப்படிங்கிறதுக்கு நீங்க இந்த நாலு பாட்டை கேட்டீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இசைக்கு எதுவுமே கிடையாது, மொழியெல்லாம். அது வந்து ஒரு உணர்வு. என்ன வரிகள் இருக்கு, எல்லா வார்த்தைகள் இருக்கு, இது எல்லாம் அந்தந்த மொழியை சேர்ந்தவர்கள் உள்வாங்கி ரசிச்சாலுமே கூட அந்த இசை அப்படிங்கிறது, அந்த மெட்டு அப்படிங்கிறது ஒண்ணுதான். அந்த ஒரே மெட்டுல எந்த விதமான உணர்வுகளையும் நம்ம கொடுக்க முடியும், அதற்கு ஏற்றாற்போல் மாற்றங்கள் செய்து அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு மெட்டு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். இந்த நான்கு பாட்டையும் நீங்க கேட்டீங்கன்னா வேறு வேறு உணர்வுகளை வந்து நீங்களும் அனுபவித்து ரசிக்கலாம். நான்கு பாடல்களையும் கேளுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு எதுங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி பல்வேறு வீடியோக்கள் நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும். தொடர்ந்து சந்திப்போம் பல்வேறு வீடியோக்களில். நன்றி.